இங்க நேரம் போட்டுதாப்பா முதலாளிகிட்டே கிளிக்க போறான்.
ஓ
நல்லா நீங்க எங்க நேரம் போடு
இன்றைய கொஞ்சம் எலும்ப பிந்தி போச்சா அதெல்லாம் வா
செல்லுவர் ஒன்று வருது, முதலாளி தான் எடுக்கிறான். ஐயா பொறுங்க, ஏப்பா புது நம்பர் ஆகிறாங்க பொறுங்கள் வா, புது நம்பர் ஆகிறாங்க முதலாளி இந்த பொடியை எடுக்கிறான்
எடுத்து பாருங்க. நான் ம்
பாருன்னு சொல்லுவோமே. பொறுங்க பொறுங்க உருளைக்காட்டு. ஹலோ, ஓம் சொல்லுங்க. ஓம் நான் காய் தான் கதைக்கிறேனோ. ஓ ஓம் நீங்கள் ஓம் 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 நீங்கள் அந்த ஆ அந்த ஆஃபீஸ்லேருந்து கதைக்கிறீங்க சிம் தந்த. ஓ ஒரு கோடியோ ஒரு கோடி ரூபா காசு வந்துடும். இங்கே இங்கே நான் வேலைக்கு வேற இல்லை, நீ போறடா, நான் வேலை இல்லை, நான் வேலை இல்லை. இங்கே ஆ ஓ இப்போ இப்போ வர்றது இப்போ இப்போ எங்க வரணும்? ஆ நீங்கள் நீங்கள் சொல்ற இடத்துல நீங்க நம்பர் தருவீங்களோ? அந்த நம்பருக்கு எவ்வளவு போடணும்? முப்பத்தி ஐயாயிரம். முப்பத்தி ஐயாயிரம் என்னிட்ட போய் இல்லை சார், இல்லை சார், நீங்கள் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் டைம் தந்தா தானே சார் நாங்கள் காசை அரேஞ்ச் பண்ணலாம் சார். என்னட்டு உண்மையா சத்தியமா சார் இல்லை, நான் இப்போ வேலைக்கு வழுக்கிறேன் சார். அப்போ வேலைக்கு போய் வீட்டே நான் காசு கொடுக்காதான் இப்போ வேலைக்கு வந்தேன். நீங்கள் திடீர்னு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்டால் நான் எங்க சார் டக்குண்டு தாடுறது? முதலாளி எங்க கேட்டு பார்க்கலாம், நீங்கள் வேலைக்கும் போகல, இப்போ என்னண்டு டக்குண்டு தாடுறது? இங்கே எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது சார். நான் சொன்னா நீங்கள் கோவிக்க மாட்டீங்களோ? ஆமாம் சரி, கோவிக்க மாட்டீங்களன்னா நான் சொல்றேன். இங்கே அதான் ஒரு கோடி ரூபாவில் நீங்கள் முப்பத்தையாயிரம் கழிச்சு போட்டு தான் நீங்க முப்பத்தையாயிரம் கழிச்சு போட்டு நீங்களும் சரியில்லை தானே எனக்கு ஃபோன் பண்ணி காய்ச்சினீங்க, ஐம்பதாயிரம் கழிச்சு விடுங்க, ஐம்பதாயிரம் கழிச்சு போட்டு நீங்கள் மிச்சத்தை தாங்க. நான் மிச்ச அப்படி இல்லையே, அப்படி அப்ப ஆ நாங்கள் போட்டா பிறகுதான் நீங்கள் ஆ நீங்க செக்காக தருவீங்க. ஆ எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் காசு போடுவீங்க. அப்படி என்றா சார் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் சார். இன்றைக்கு என்னட்ட துண்டா காசு இல்லை, நான் இப்போ வேலைக்கு போகிறேன். நான் முதலாளிகிட்ட என்னென்றாலும் சொல்லி முதலாளியின் மண்டியை கழுவி நான் இப்படி என்றாலும் என் சம்பள காசை கூட கூட அவர்கிட்ட ஒரு மாதம் சம்பள காசு சொல்லி கேட்டு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் காசை நான் அவர்கிட்ட வேண்டி கொண்டு நாளைக்கு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நான் போட்டுருவேன். நாளைக்கு இந்த நிறம் எடுங்கோ. என்ன நான் வேலையால் வேற ஆறு மணி ஆகும். பேருந்து பேங்குக்கு போய் ஒன்றும் செய்யலாது, எனக்கு அந்த மிஷினில் போடவும் தெரியாது. நான் முதலாளிக்கு லீவேன்னு சொல்லி போட்டு வாரேன். நீங்கள் நாளைக்கு இந்த நேரம் எடுங்கோ, நான் உங்களை கூட குளிச்சுட்டு வெளுக்கிட்டு பவுடர் எல்லாம் பூசிக்கொண்டு நிற்பேன். உங்களை போனை கண்டு வைக்கிறோம், நான் பேங்குக்கு போகக்கூடிய மாதிரி இருப்பேன். சரிதானே சார்? ஓகே சார், நன்றியா.
ஓகே சார், இங்கே பேக்காட்டி கீக்காட்டி விட்டுறாங்க சார். ஓ ஓ நீங்கள் ஓ ஓம் சார், ஓம் சார், ஓம் ஓம் ஓம். நான் இல்லை, நீங்கள் பேக்காட்ட மாட்டீங்க. நான் அப்படி இல்லை, நான் சொன்னது புள்ளையா புள்ள, நீங்கள் பேக்காட்ட மாட்டீங்க. இல்லை இல்லை, நான் அந்த கதையோட கதையாக மற்றவங்க எங்களோட பொடிகளோட கதைக்கிற மாதிரி கதைச்சு போட்டேன். ஓ சரி சார், சரி, okay okay sir, okay sir, நன்றி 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 நன்றி. நான் வேலைக்கு வரமாட்டேன்னு மாறி சொல்லி விட்டேன்.
ம்
முப்பத்தையாயிரம் காசு ஒரு கோடி ஆமாப்பா. எனக்கு என்ன கதைக்கிறேன்னு வேறது இல்லை. இங்கே ஒரு கோடி ரூபா காசு விழுந்ததா
உண்மையா தானம்மா?
கேட்டுக்கொண்டு
அப்போ பாங்க பார்ப்போம், மாறிக்கொண்டு போக வேண்டியாண்டு.
அப்ப அப்ப நான் வேலைக்கு வரேன். இதை நம்பிட்டு கண்டு நிற்கிறேன். நான் ஆயிரம் போய் காசை பண்ணி கொண்டே நான் கட்டி
அப்போ என்ன செய்கிறது? நான் தனி மாறிக்கொண்டு போடுவோம் காசை.
ஒன்றும் வேண்டாம், வேலைக்கு போவோம்.
ஆ கேட்போம்.
முதலாளியும் முப்பத்தாயிரம் கேட்போம். சரியோ, முப்பத்தாயிரம் காசு நான் வேண்டுவேன்.
ஆ
நாளைக்கு நான் வேலைக்கு வர மாட்டேன்.
ஆ நான் போகிறேன்.
நீ போ நாளைக்கு வேலைக்கு, ரெண்டு பேரும் போய் குழைச்சு போடும்.
ஆ கிளச்சு.
நீ போ, நான் ஒரு கோடிக்கு எடுத்து போட்டு நீ வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு என்னட்டவா
ஆ ரெண்டு லட்சம் தர வேணும் எனக்கு.
என்ன மச்சான் ரெண்டு லட்சம் கேட்டேன் நான் தரேன்.
ம்
ரெண்டு லட்சமோ உனக்கு நான் கூட தருவேன் வாதம் நினைக்கிறேன். நான் கோடீஸ்வரன்டா, ஒரு கோடி. உனக்கு எத்தனை சேவரன் தெரியுமோ?
தெரியாது.
உனக்கும் தெரியா எனக்கும் தெரியா. வா அம்மா வேலைக்கு போ, வா வா, நேரம் போட்டு வா, மைண்டா வா.
எங்கடா ரெண்டு பேரும் போறீர்கள்? அப்போடகம் பார்த்து கொண்டு நிற்கிறேன். காலை தூக்குறீர்கள், கையை தூக்குறீர்கள், கிள்ளு படுறீர்கள், நுள்ளு படுறீர்கள். என்னடா என்னடா
என்ன கண்ண கண்ண அடிக்கிற
இவருக்கு ஒரு கோடி
என்னடா சொல்றா?
இங்க?
ரூபாயில போன் வந்தது. இப்போ போன் வந்தது, போன்
என்னடா?
இப்பதானே உனக்கு சொன்ன, நான் சொல்லாத
ஓ
போன் வந்தது.
ஒருத்தருக்கும் சொல்லாதே.
ஓ,
ஒரு கோடி ரூபாய் விழுந்துட்டு ஆளுக்கு. அதான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம் சொன்னேன்.
நீ ஒருத்தருக்கும் சொல்லாதே, ஒருத்தருக்கும் சொல்லாத, ஒருத்தருக்கு நீ சொல்லவே மாட்டேன். அப்போ இப்ப சொல்லி ஒரு நிமிஷம் வாங்கல, அதுக்கு சொல்லி போட்டேன்.
உங்கள்
பிறகு சொல்லி
உங்களை மாதிரியானாக்கள் இருக்கும் வரைக்கும் பேக்காடுறவன் பேக்காட்ட வேண்டியா.
உனக்கு சொல்ல சொல்ல நீ
உங்களுக்கு அவர் கொஞ்சம் வேண்டி தாரு.
நிப்பாட்டு கதையே. யாருக்கு கோல் வந்த?
இவருக்கு
கோல் எடுத்தவன் உனக்கு சொல்லியிருப்பானே, ஒரு ஒரு தொகை ஒன்றை சொல்லியிருப்பானே, அண்ணன் இந்த அமௌண்ட்டை நான் ஒரு நம்பர் ஒன்று தான் அதுக்கு போடுங்கன்னு சொல்லியிருப்பானே.
ஓ அப்ப இல்ல சரியா சொல்ற பார்க்க போனா நீங்களே அப்ப கோல் பண்ணீங்க.
உனக்கு என்ன பைத்தியமே? நான் என்ன உனக்கு என்ன கோல் பண்றேன்?
அப்ப என்ன அந்த காசை மாதிரி கேக்குற?
இது மட்டுமே உனக்கு சொல்லியிருப்பான். உனக்கு சொல்லியிருப்பானே, அண்ணன் யார்கிட்டயாவது மாறி போடுங்கோ, விட்டிங்கன்ட்டு உங்களுக்கு இல்லாம போயிடும், நாங்கள் செக்காத்தான் தருவோம்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ ஒரு கோடி ரூபாய் செக்கா தரணும், இந்த முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் காசை போட்டுட்டோம், உப்ப உப்ப போடணும்னு கொண்டான். நான் இந்த முதலாளிகிட்ட வேண்டி போடுவோம்.
வேண்டி போடு, வேண்டி போடு, போட்டான்டா.
நாளைக்கு ஒரு ஒரு கோடி ரூபா தருவேன்.
ஓ திருவன் திருவன் நீ போடு.
நான் நாளைக்கு திறக்கம் வேலைக்கு போக மாட்டேன்.
ஓ நீ போகாத போகாத.
ஒரு கோடி ரூபா தருவேன்.
அடே முப்பத்தையாயிரம் ரூபாய் காசை மாறி அவனுக்கு போட்டுட்டு நீ அப்புறம் இருபது நாளைக்கு வேலைக்கு போய் தந்த காசு கழிச்சு கொடுப்ப.
ஓ போட்டுட்டு ஒரு கோடி ரூபாய் என்னப்பா கதை விளாங்க?
வேற எது வேற எது பார்த்து கொண்டு. அடே இப்படியடா ஊர் ஃபுல்லா பே காட்டுறாங்களடா.
ஆ
இந்த கொம்பனின்ற பேர் சொல்லியிருப்பாங்களே, இந்த கொம்பனில இருந்து கதைக்கிற மாட்டேன்.
ஓ ஓ
சரி அப்படித்தான் அவங்கள் இப்படிலாம் சொல்லி போட்டு நாளைக்கு உங்கள்கிட்ட காசை வேண்டி போட்டு நம்பரை எல்லாம் கட் பண்ணி போட்டு அவன் போடுவான்.
ஓ ஓ ம் அப்ப அவன் காய் தர மாட்டான்.
அவனுங்கிடா காய்தாரடா அவனடா அவனுக்கு தேவை உங்கள்கிட்ட கேட்ட அமௌண்ட் ஏதோ ஒரு அமௌண்ட்னு கூட கேட்டிருப்பான்.
முப்பத்தையாயிரம் ரூபா கேட்டான்.
ஆஹ் அன்றைக்கு அந்த வேற ஒரு அந்த மனுஷி அந்த அந்த மணியக்காக்கும் ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஆசை தாரேன்னு சொல்லி அது பாவம் மனுஷி இந்த ஊர் ஃபுல்லா காசமா இருக்கு கொண்டு அந்த மனுஷிக்கு ரெண்டு லட்சமும் மூணு லட்சம் இழுத்துக்கணும்னு சொன்னாங்களாம்.
ஆ ம்
அவ வயசு போனவா தானே, அவ ஆகலும் போய் காட்டவனும் மனதுன்னு இருக்கிறாங்க, இருபத்தி ஐயாயிரம் ரூபா தாரேன்னு சொல்லி போட்டு அது பாவம் மாற்றி கொண்டு ரெண்டு போட்டு பிறகு அந்த தம்பி அந்த மூணு லட்சம் ரூபா எப்படி எடுக்கலாம்னு கோலுக்கு அடிச்சா டெலிஃபோனும் இல்லை ஒன்று எல்லாம் ஓ பண்ணி போட்டான்.
ஓ ஆ அப்போ உங்க
அவங்க பேக்காட்டுக்காரன். நான் ஒரு ஐடியா சொல்லித்தானே அதை கேள், அவனை திருப்பி கேள், நீ அவனுக்கு சொல்லு, நீங்கள் நான் கொம்பனிக்கு வாரேன், ஓ நான் கூட கொம்பனிக்கு வாரேன், கொம்பனிலாம் நிற்கிறேன்னு சொல்லு, நான் கொம்பனிலாம் நிற்கிறேன், நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள் வாங்க கொண்டு கேள், மிச்ச அலுவலை எல்லாம் தானா முறை.
ஓ ம் ஆ கொம்பனிக்கு அவங்களோட கொம்பனிக்கோ ஆ ஆ ஆ ம் போங்க தரமாட்டான்.
சி உங்கள் பொருளாதாக்கலடா
என்ன விடிய காத்தால வேலைக்கு வேலைக்கு ஒரு கோடி என்ற கடவுளே, நான்
எனக்கு என்ன சும்மா இருக்க யாரும்
எனக்கும் ரெண்டு லட்சம் இல்லை இந்த காசு நான் இந்த காசு நிற்கிறாங்க.
அடே நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேள், இப்படித்தான் உலகத்துல எல்லா ஜனத்தையும் ஏமாத்த எவ்வளவு தூரத்துக்கு ஜனத்தை ஏமாத்தலுமோ அவ்வளவு தூரத்துக்கு ஒவ்வொருவரும் ஏமாத்துறாங்க. சும்மா காசு ஆசையை காட்டி ஏன்டா ஒரு நாள் வேலைக்கு போறீர்கள், மூவாயிரம் ரூபாய் உழைக்கிறீர்கள், உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுங்க, அப்புறம் அடுத்த ஏன் பாக்குறீங்க?
ஒரு கோடி ஒரு கோடி ரூபா.
நீங்க கூட உங்களோட ஆசையால தான் உங்களுக்கு வர நாசம்.
இவர் சொன்ன மாதிரி ஓ
அப்புறம் நேரம் வேலையை போகுமே, நேரம் போகிறோம் போகும்.
ஓ நீங்க வேலையை போங்க, வேலையை போங்க.
இவர் சொன்ன மாதிரி நாளைக்கு அவருக்கு இந்த கம்பெனி கதை சொல்றேன்.
ஓ சரி சரி சரி, ஓ போட்டோ போட்டோ போட்டோ.
நன்றியா? நன்றி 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 நன்றி. நல்ல ஆளாப்பா. நாளைக்கு இவர் எடுக்கட்டும் டெலிபோன், இவருக்கு நான் கிழிக்கிற கிளியில அச்சு வரை ஆணி வரையா கிழிச்சு தொங்கி விடுறேன். நல்ல காலமாப்பா. முதலாளிகிட்ட முப்பத்தையாயிரத்து கூட நம்பி வேண்டி இருந்தா
நானும் ரெண்டு லட்சம் பேர் மட்டும் நினைக்கிறேன்.
நீ ரெண்டு லட்சத்தை நீ உனக்கு சும்மா வர காசை பற்றி ஆளுகிற. நான் முப்பத்தையாயிரத்தை வேண்டி இருந்தா ஒரு மாதம் உள்ள முதலாளி இந்த வீட்டுல வேலை செய்தாலும் அந்த முப்பத்தஞ்சாயிரம் கழிச்சிருக்கும். இவன் என்னப்பா வேலைக்கு வாரன்றவன் இன்னும் காணல.
Canada
இவனை வெளுக்கிட்ட ஒரு நாளும் பார்த்து நிக்க வேண்டியா கிடக்கு.
சிங்களம் வந்து
இப்ப டெலிபோன் எடுக்கிறன்றவனையும் காணையில இவனையும் காணையில.
நீங்க ஏன் வேலைக்கு நான் இப்போ உங்களுக்கு அப்போதே சொல்லுவேன்னு நினச்சேன்னா இப்போ போதையே சொல்லி போட்டு போகணும்னு நினச்சேன்.
ஆ மச்சான் நேரியான் நம்பர்காரர் எடுக்கிறார்.
நான் நாளை வேலை
எர்ரா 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 போடுறா.
அப்படியே
வீட்டடிக்கு வாங்க.
ஓ ஹலோ சார் சொல்லுங்க.
இந்த எட்டு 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 ஆளுடா கொஞ்சம் நீங்கள் எட்டு ஆளு இந்த எட்டரை இருந்தாலும் பரவாயில்ல.
ஓமாம் பொக்கெட்டுக்காங்கடாக்கு காசு முப்பத்தையாயிரம்
ஏழு
நான் என்னென்ன பண்ணுறோன்னு இந்த
இல்லை எழுபதாயிரம் ரூபா எழுபதை போட்டு விட்றேன்.
வேலோடு போட மாட்டோமா மிச்சம் தான்.
நீங்கள் பாவம் தான். ம் எழுபதையும் போடட்டும், எழுபதையும் போடட்டும். போ டேய் பொறுக்கி, டேய் பொறுக்கி, நீ யாருடா பேக்காடுற? நீ எங்க இப்ப கிட்டடியில மணிய காட்ட நீ பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டி நீ அவன ஏலியா பக்கத்துல நண்டியாண்டால் உன்ன எங்க நிக்கிறா சொல்லு. பொறுக்கினா காசுகளை ஆக்கள் உழைச்சி தின்னுங்கோண்டா. உழைச்சி தின்ன பஞ்சு சும்மா சும்மா அம் போன் அடிச்சு உனக்கு ஒரு கோடி விழுந்திருக்கு, ஐம்பது லட்சம் விழுந்திருக்கு, முப்பத்தஞ்சை போடு நாற்பதை போடு. நாயலே பொறுக்கிய பொறுக்கி தின்னி ஊரா விட்டு காசுகளை பொறுக்கியதுன்ற. நீ எந்த பெரிய கொம்பனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன எத்தனை பேரடா இப்படி வெளுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஊர ஃபுல்லா திருடி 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 முப்பத்தஞ்சை போடு நாற்பதை போடு ஒரு கோடி விழுந்திருக்கு. என்னடா நீ ஒரிஜினல் ஆளுன்னு சொல்லி சொன்னா கொம்பனிக்கல வேற சொல்ல எங்கடா கொஞ்சம் கொம்பனி? டேய் டேய் நீ மரியாதை எல்லாம் கேட்கிற மரியாதை கேட்கிற தீபி விட எங்கடா மரியாதை? வாடா இந்த ஊருக்கு எத்தனை பேரை கூட்டிக்கிற போற? எத்தனை? டேய் இந்த சுனாப்பனா தனியை தாண்டா நிக்கிறேன். பாடா பாடா, நீயும் நானும் பாப்பேன் பாடா. என்றா விடுறா விடுக. கொம்பனிக்கு வாரடா, கொம்பனிக்கு வாரடா, நீ ஒரிஜினல் ஆகண்டா பாடா கொம்பனிக்கு. உனக்கு அந்த அடிக்கு ஒரு எலும்பு துண்டு கூட கிடவா சொல்லி போறேன். அங்கே நிக்கிற திருப்பி திருப்பி பேச எனக்கு சூடேத்துற.
நான் குடிகாரமே நீட்டு கொண்டு போறேன்.
பாடுவா வேடா போன வைக்க மாட்டியே நீ வைக்காட்டி என்றா நான் வைக்கிறேன் போடா மாடையா. வேலைக்கு போகணும் இதை காண.
உங்களுக்கு எங்கட வீடியோ பிடிச்சிருந்தா
நீங்க கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க.
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புது புது வீடியோவா நாங்க இனி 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 வர்ற காலத்துல உங்களுக்கு புது புது வீடியோவா நாங்க தந்துட்டு இருக்கிறோம்.
இதுகளை பார்த்து நீங்கள் எல்லோரும் நல்ல உஷாராக இருங்கள் மக்களே.
பாய்.